நம்ம இந்தியன் டீம் வந்து சரியான ரிவெஞ்ச் கொடுத்துருக்காங்க, இப்படி தான் கொடுக்கணும், ரிவெஞ்ச்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சொஹைப் அக்தர் வந்து பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லை, ரோஹித் சர்மாவோட அடி பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவரே புகழ்ந்து பேசியிருக்காருங்க நம்ம ரோஹித் சர்மாவை. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து இருபத்தி நாலு ரன் வித்தியாசத்துல இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லை, செமிஃபைனல்ஸ்க்கும் குவாலிஃபை வந்து ஆயிட்டாங்க. அதாவது இப்போ இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நைட் எட்டு மணிக்கு வந்து செமிஃபைனல் மேட்ச் வந்து நடக்க போகுது. ஆஸ்திரேலியா கூட தோத்த ரிவெஞ்ச் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னொரு ரிவெஞ்ச் வந்து இருக்கு. அதாவது வேர்ல்ட் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நம்ம இங்கிலாந்து கூட வந்து செமிஃபைனல்ஸ்ல தான் போய் தோப்பாங்க. இப்போ அதே மாதிரியே நம்ம இந்தியா வந்து இங்கிலாந்து தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் இன்னொரு ரிவெஞ்ச் சக்சஸ் ஆயிடும், ஃபைனல்ஸ்க்கும் போயிருவாங்க. இருந்தாலும் இந்த மேட்ச் முடிஞ்சதும் பாத்தீங்கன்னா நம்ம சொஹைப் அக்தர் வந்து ரிவெஞ்ச்னா இப்படி தான் இருக்கணும், நம்ம ரோஹித் சர்மா வந்து செம்மையான ரிவெஞ்ச் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அக்தரே பேசியிருக்காருங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீம் வந்து ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த டீம் தான். அவங்க வந்து இப்போன்னு இல்லை, முன்னாடியிலேருந்து ரொம்ப ரொம்ப பலமாக தான் தெரிவாங்க. அதுவும் இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா டீமை போட்டு பொளந்து எடுத்துட்டாங்க. ஆஸ்திரேலியா டீம் பிளேயர்ஸ்க்கு என்ன பண்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு வந்து நம்ம ரோஹித் சர்மா வந்து போட்டு பொளந்து எடுத்துட்டாரு. ரோஹித் சர்மாக்கு போலிங் போடணும் அப்படின்னா எந்த போலரா இருந்தாலும் சரிதான், அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம சொஹைப் அக்தரே சொல்லியிருக்காருங்க.